அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரொம்ப எமர்ஜென்சி அவசரம்னாக்கா இந்த வசிய முறையை உடனே செஞ்சிருங்க. உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்தி பாருங்கள். நீங்களே ரிசல்ட்டை உடனே கிடைக்கிறத கண்கூடாக பார்ப்பீங்க. இது வந்து பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடியது. விடாப்பிடியான நபர்களை எப்படி சரி பண்ணுறதுன்னு விழிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க, எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு விழுறாங்க, சண்டை போடுறாங்க, என்னை விரும்புறதில்லை, என்னை வெறுக்கிறாங்க, என் சைட்லேருந்து எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறவங்க பண்ணலாம். தவறான வழியில் போய் கொண்டிருக்கிற ஆண்களை சரி பண்ணுறதுக்கு பெண்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அந்யோன்யம் இல்லை, மன ஒற்றுமை இல்லை, இல்லற வாழ்க்கையில் இனிமை இல்லைனாக்கா பாதிக்கப்பட்டவங்க யாரோ, அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அதில் யார் பாதிக்கப்பட்ட நபரோ அவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். ரகசியம் மிக மிக அவசியம். ரகசியமாக பண்ணிங்கனாக்கா நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் வெளியே சொல்லவும் கூடாது. நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வெளியே சொல்லவும் கூடாது உங்கள் நண்பர்கள்கிட்ட. அப்படி சொன்னீங்கன்னா பலன் தராது. ஆகையால் ரகசியமாக பண்ணுங்கள், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் பீரியட் டைம்ஸில் பண்ண வேண்டாம், அது உங்களுக்கு பலன் தராது. மற்ற நாட்களில் பண்ணலாம். இதற்குண்டான நாள் என்ன, நேரம் என்ன, கிழமை என்ன, அதை நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் வேணும் உங்களுக்கு கண்டிப்பாக. அது உங்கள் மொபைல் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனா எடுத்துக்கோங்க, அல்லது ரெட் கலர் பேனா யூஸ் பண்ணலாம், ப்ளூ கலர் பேனா யூஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த பேனாவை யூஸ் பண்ணுங்கள். பேப்பர் மாத்திரம் பயன்படுத்தாத பேப்பராக யூஸ் பண்ணுங்கள். பயன்படுத்தினது, கசங்கினது, அழுக்கு படிஞ்சதெல்லாம் யூஸ் பண்ணிங்கனாக்கா பலன் தராது. பிளெயின் பேப்பராக இருக்கணும், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. அந்த பேப்பரில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி வரைங்க. நீங்கள் மந்திர ஜபம்லாம் பண்ண வேண்டாம். ஒரு ஒரு நிமிட வேலை தான் இது. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். பலர் பயன்படுத்தி வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். பயன்படுத்துங்க, நல்ல பலனை உடனே தரும். அந்த பேப்பரை நாங்கள் சொல்கிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. இதற்குரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் வரையலாம். எந்த டைம் வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமா அப்படிங்கிற டவுட்லாம் வேண்டாம். நீங்கள் நிச்சயமாக பண்ணுங்கள், நிச்சய ரிசல்ட் கிடைக்கும். வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் எது சாப்பிட்டுருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் தான். இந்த எந்திரத்தை நீங்கள் ஒரு பெரிய பாக்ஸ் போட்டு இதில் இருக்கிற மாதிரி கோடுகள்லாம் கிராஸாக போட்டுக்கோங்க. அப்படியே சேம் வரைஞ்சிக்கோங்க. நம்பர்ஸ்லாம் கரெக்டாக போடுங்க. ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைடு மேலே, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே, அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு கீழே, லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே இருக்கிற நம்பர்ஸ் அப்படியே பார்த்து போட்டுக்கோங்க. நடுவில் நீங்கள் எழுத வேண்டிய மூன்று எழுத்துக்கள் ரைட்லேருந்து லெஃப்ட்டு சீன் தோ காஃப் மூன்று எழுத்துக்கள் எழுதிட்டு பேர், உங்கள் பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எழுதணும் பாக்ஸ்குள்ளே. ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை எழுதுங்க. அம்மா பேர் தெரிஞ்சால் எழுதிக்கலாம், இல்லைனா வேண்டாம். எழுதினோடனே இமீடியட்டாக எரிச்சிருங்க, உடனே ரிசல்ட் கிடைக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைச்சிரும். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.